எந்த ஒரு விஷயமும் முகத்துக்கு நேராவோ மறைமுகமாவோ மறைக்காம செய்யற வரைக்கும் உறவுல எந்த பிரச்சனையுமே வரப்போறது இல்லை. என்னைக்கு நாம நம்மளுடைய துணைக்கிட்ட சில விஷயங்களை மறைக்கிறோமோ அப்பதான் சந்தேகங்கள் வளரும். இதன் காரணத்தினால சண்டை சச்சரவுகள் பிறக்கும். ஆசைன்றது அணை கட்டினாலும் தடுக்க முடியாது. ஆனால் மனக்கசப்பு இல்லைன்னா கருத்து வேறுபாடு காரணமாக பிடிக்கல அப்படின்னா நேரடியாக சொல்லிட்டு டைவர்ஸ் வாங்கிட்டு வேற நபர் கூட இணைவது தான் சரியே. அது தவிர ஒருத்தருக்கு தெரியாமல் வேற நபர் கூட இணைய நினைப்பது உணர்வு ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் தவறான செயல். ஆண்களுக்கு மட்டுமில்லை, பெண்களுக்கு கூட கல்யாணத்துக்கு அப்புறமா வேற நபர்கிட்ட ஈர்ப்பு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. இதில் ஒரு பெண் கல்யாணத்துக்கு அப்புறமா தன் கணவனை காட்டிலும் வேற ஆண் மீது ஈர்ப்பு கொள்ள காரணமாக இருக்கும் எட்டு விஷயங்களை பற்றி இப்போ நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து உடல் உறவு. தாம்பத்தியன்றது ஆரம்ப காலகட்டத்திலேயே உறவை வலுப்படுத்தும் மிக முக்கியமான கருவியாக இருக்குது. இதில் தடையோ அல்லது மறுப்போ சரியான ஈடுபாடின்மை போன்றவை வேற நபர் மீது ஈர்ப்பு கொள்ள ஊக்குவிக்கும் செயலாக இருக்கு. இது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே பொருந்தும். ரெண்டாவது எதிர்பார்ப்புகள். கல்யாணத்துக்கு அப்புறமா தான் இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும் அப்படின்ற எண்ணம் எல்லா பெண்களுக்கு மத்தியிலுமே இருக்கு. அந்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகாத சமயத்துல அவங்க தன் துணை மீது வெறுப்பு அடையலாம். இதன் காரணமா வேறு ஆண் மீது ஈர்ப்பு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. மூன்றாவது கனவு. கல்யாணத்துக்கு முன்னாடியே பெண்கள் மத்தியில தனக்கு வரப்போகும் கணவன் இப்படி இருக்கணும், இந்த குணாதிசயங்கள் கொண்டிருக்கணும் அப்படின்ற ஆசைகள் பல இருக்கும். அது எல்லாமே நிராசையா மாறும்போது கணவன் மீதான ஈர்ப்பு குறைய வாய்ப்பு அதிகம். நான்காவது கொடுமை. பெரும்பாலும் மனைவிகளுக்கு வேற ஆண் மீது ஈர்ப்பு அதிகரிக்க காரணமா இருக்கிறது கொடுமைப்படுத்துறது, சந்தேகப்படுவது போன்ற குணங்கள் தான். ஆண்கள் கிட்ட பெண்கள் அதிகம் வெறுக்கும் குணாதிசயங்கள் இவை. ஐந்தாவது வேறு நபரிடமிருந்து கிடைக்கும் அன்பு. தான் கணவன் கிட்ட இருந்து கிடைக்காத அன்பும் அக்கறையும் வேற ஆண் கிட்ட இருந்து கிடைக்கும் பட்சத்துல அந்த ஆண் மீது மனைவிக்கு ஈர்ப்பு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆறாவது பாதுகாப்பு. பெண்கள் தன்னுடைய துணை கிட்ட அதிகமா எதிர்பார்க்கறது பாதுகாப்பு தான். அந்த பாதுகாப்பு தான் கணவன் கிட்ட கிடைக்காம வேறு நபர்கிட்ட இருந்து கிடைக்குது அப்படின்ற பட்சத்துல அந்த பெண்ணுக்கு வேற நபர் மீது ஈர்ப்பு ஏற்படுவதில் ஆச்சரியமே இல்லை. ஏழாவது பணம். பணம் அப்படின்ற ஒரு குறி மனசுல ஆழ பதிஞ்சிட்டா அது கண்ணை மட்டும் இல்லை மனசைய கூட குருடாக்கிடும். தான் கணவன் கிட்ட இல்லாத பணம் வேற ஒருத்தர்கிட்ட இருக்குது அப்படின்றதுனால உறவிலிருந்து விலகும் பெண்கள் இருக்கிறாங்க. கடைசியா கண்டுகொள்ளாம இருக்கிறது. தான் என்ன செஞ்சாலும் கணவன் உணர்வு ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் தன்னை கண்டுகொள்ளாம இருக்கும் பட்சத்துல பெண்களுக்கு வேற ஆண்கள் மீது ஈர்ப்பு அதிகரிக்கலாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.